Hello good morning viewers. வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? சூப்பரான ஒரு கேக்குங்க. எதை வச்சு செஞ்சுருக்கோம் தெரியுங்களா? பூஸ்ட்டும் மேரி பிஸ்கெட்டுங்க. இந்த பூஸ்ட்டும் மேரி பிஸ்கெட்டையும் வச்சு இந்த சூப்பரான கேக் செஞ்சுருக்கேங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. அதனால் நீங்களும் பாருங்களேன், ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், மேரி பிஸ்கெட் எடுத்திருக்கேங்க. 10 ரூபா பேக்கெட்டு ஒரு 3 பேக்கெட் எடுத்துக்கிட்டேங்க. 3 பேக்கெட்டு 10 ரூபா மேரி பிஸ்கெட்டு. அதுக்கு கூட என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா, ஒரு கால் டம்ளர் அரை டம்ளருக்கு பக்கம் ரீஃபைண்ட் ஆயிலு, ஒரு டம்ளர் பால், கால் ஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூனுக்கு பேக்கிங் பவுடர். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் வந்து ஒரு 3 டீஸ்பூன், இது ஃபுல்லாக ஸ்கூப்பாக ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன் பூஸ்ட்டு. ஒரு கப்பு சின்ன குட்டி கப்பில் ஒரு கப்பு ஜீனி எடுத்திருக்கேன், ஒயிட் சுகரு. முந்திரி பருப்பு ஒரு 10 உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மேலே டாப்பிங்ஸ்க்கு. இந்த கிண்ணத்தில் தான் நம்ம கேக் பேட்டர் ஊற்ற போகிறோம். அதை வந்து டஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் கோதுமை மாவில். பாருங்கள், இதெல்லாம் உடச்சி போட்டிருக்கேன்ல, அதோட இந்த பிஸ்கெட்டையும் சேர்த்து உடச்சி போட்டு மிக்சியில் நல்லா போட்டு எடுத்துட்டோன்னு வைங்களேன், பவுடராக ஆகிடுங்க. நல்லா அந்த அளவுக்கு பவுடராக ஆக்கி நம்ம இதை எடுக்கணுங்க. இந்த மேரி பிஸ்கெட்டை வச்சு அந்த பூஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் தான் போடுறோம். போட்டு செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் முட்டையோ தயிரோ எதுவும் நம்ம சேர்க்கலைங்க. ஆனாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதை பாருங்களேன், இந்த அளவு பவுட்ரு ஆயிடுச்சுல. இப்போ இதில் என்ன பண்ணணுன்னா, அந்த பூஸ்ட் 3 ஸ்பூன் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து போட்டுட்டு சுகர் ஒரு சின்ன கிண்ணம் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து போட்டுக்கலாங்க. சுகர் எனக்கு இது போதுமான அளவு. உங்களுக்கு வந்து சர்க்கரை இன்னும் இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், சரிங்களா? இப்போ இதெல்லாம் போட்டு திரும்பவும் நம்ம மிக்சியில் போட்டு எடுத்துட்டோம்னா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகி வந்துருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாங்க. இந்த மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, பிஸ்கெட்டு, மேரி பிஸ்கெட்டு, அந்த பூஸ்ட்டு, சுகரு மூணையுமே பவுட்ரு ஆக்கினதை எடுத்து போட்டாச்சுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுட்டு பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவையும் போட்டு ஈவனாக நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா நம்ம லிக்விட் ஆக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் கலந்து விட்டுட்டு அந்த அரை டம்ளர் எண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, சன்ஃப்ளவர் ஆயிலு, ரீஃபைண்ட் ஆயிலு. இதுக்கு கல்லெண்ணெய் நல்லெண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது இல்லையா, அந்த ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றி கிளறிட்டு அதுக்கப்புறம் பால் எடுத்து ஊற்றிக்கலாங்க. பால் வந்து நான் இந்த ஒரு டம்ளர் வச்சுருக்கேன்னா இது பத்தாது, இன்னும் சேர்த்தணும். ஏன்னா ஒரு சிலது இழுக்கும், ஒரு சிலது இழுக்காது. அதனால் நான் இன்னும் ஒரு டம்ளர் கூட பால் எடுத்துருக்கேங்க. இதையும் ஊற்றி நல்லா கிளக்கி பாருங்கள். நம்ம பால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த ஸ்டேஜ் கரெக்டாக வருதான்னு பார்த்துக்குங்க. ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் நான் கலக்கி பார்த்துட்டு அந்த போதுங்கையில் அந்த பாலை நிறுத்திட்டேங்க. மொத்தத்தில் எனக்கு வந்து 1.5 டம்ளர் பால் ஆச்சுங்க, சரிங்களா?
ஊற்றி நல்லா கலக்கிடலாங்க. ரொம்பலாம் போட்டு இது பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. சிம்பிளான மெத்தடு, ஈஸியாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பரான கேக் செஞ்சாச்சுங்க. பாருங்கள், இது போதுங்க. இந்த பேட்ரு இந்த பக்குவத்துக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு போதும். இப்போ நம்ம வந்து கோதுமை மாவு டஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிண்ணத்தில் இந்த பேட்டரை எடுத்து ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு பாருங்கள், அப்படியே ஊற்றும் போது அப்படியே ஃபோல்டிங்கில் விழுகுதில்ல அந்த மடிப்பு மடிப்பாக, இந்த மாரி மடிப்பு மடிப்பாக விழுகிறது தான் நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சி இதுதான். சுத்தமாக எடுத்து போட்டு லைட்டாக அந்த கிண்ணத்தை டேப் பண்ணி விட்டுலாங்க. ஏர் பபுள் ஏதாவது இருந்தால் கிளியர் ஆகிறதுக்காக டேப் பண்ணி விட்டு தட்டிட்டு நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுட்டேன் குக்கர் ஆல்ரெடி. ஒரு கொஞ்சம் டேபிள் சால்ட்டு போட்டு ஒரு ரிங்கை வச்சு 10 மினிட்ஸ் சிம்மில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். அதில் இந்த கிண்ணத்தை எடுத்து இப்போ வச்சுட்டு கேஸ்கட்டு இது வெயிட்டு ரெண்டையும் ரிமூவ் பண்ணிடணுங்க. மூடியில் கேஸ்கட்டும் அந்த வெயிட்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 40 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. இந்த பாருங்கள், ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சிட்றோங்க. ஒரு இன்பிட்வீன் கேப்பில் ஒரு 20 நிமிஷம் கழித்து பாருங்கள், சிம்மில் வைக்கிறோம் பாருங்கள். இந்த ஃப்ளேம் இருந்தால் போதும். ஒரு 20 நிமிஷம் கழித்து இந்த முந்திரி பருப்பெல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை இதுக்கு மேலே போட்டு லேசாக இது பண்ணி விட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக 40 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னா சூப்பரான ப்ளஃபியான கேக்கு, சாஃப்டான கேக்கு நம்மளுக்கு கிடைக்குங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் இதைய செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், இப்போ கேக்கு சூப்பராக மேலே கிளம்பி எப்படி வந்திருக்கு பாருங்களேன். இப்போ ஒரு கத்தியோ இல்லாட்டி ஒரு டூத் பிக்கோ வச்சு சென்டரில் அப்படியே குத்தி பாருங்களேன், ஒட்டாமல் வருங்க. ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஓகே, கேக் ரெடி ஆகிடுச்சுங்க. எடுத்து ஆற வச்சு சைடில் லேசாக எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் அப்படியே கிண்ணத்தை கமுத்திட்டோன்னு வைங்களேன், சூப்பரான கேக்கு நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதெல்லாம் பார்த்துட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அங்கே பாருங்கள், எவ்வளோ ஃபோமியாக இருக்குது பாருங்களேன். அமுத்துனா எப்படி அமுந்து எந்திரிக்குது பாருங்கள், ஃபோமியாக நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சூப்பர் சாஃப்ட்டுங்க. ஆமாம், நீங்களும் மறக்காமல் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடம்புக்கு முடியாதங்காட்டி தாங்க இந்த 2 வீக்ஸாக ரெண்டு ரெண்டு நாள் இடையில விட்டுட்டேன் முடியாமல். இனிமேல் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வரும், நான் போட ஆரம்பிச்சிடுவோம். பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. அங்கே பாருங்களேன், சூடு ஆறுறதுக்கு முன்னாடியே எங்கள் வாண்டு கட் பண்ணி ஆகணும்னு கட் பண்ணுது. இதை பாருங்கள், கட் பண்ணி எடுத்தோன்னு வைங்களேன், அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ ப்ளஃபியாக இருக்குங்க. சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மேரி பிஸ்கெட் அந்த இதோட பூஸ்ட்டும் போட்டிருக்கிறதுல அதை எப்படி சொல்கிறது, அந்த ஃப்ளேவரும் நல்லாயிருக்கு, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப இதாக இருக்குங்க. நல்லா ஃபோமியாக இருந்தது. சரிங்களா? Okay, thank you viewers.